கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் அனைவரும் சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நான் நம்புகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டுமாய் தேவ செய்தியை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் அடிமைக்கு கொடுத்த நல்ல கிருபைக்காய் தேவனை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களையும் கிறிஸ்துவுக்குள் வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஜோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். செய்தியின் தலைப்பு மேன்மைப்படுத்தும் தேவன். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துகிறவர் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஜோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கும்போது, கர்த்தர் ஜோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்வதை நாம் இங்கு வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் எப்போது நம்மளோடு கூட இருக்கிறார். ஏனெனில் அவருடைய வாக்குத்தத்தம், எனக்கு அருமையானவர்களே, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தர் ஜோசுவாவை நோக்கி இவ்விதமாக அவர் சொல்வதை குறித்து நாம் பார்க்கிறோம். நான் உன்னோடு கூட இருப்பதை இருக்கிறதை உன் ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக, உன்னோடு கூட இருக்கக்கூடிய ஜனங்கள் உன்னை குறித்தும் தேவனை குறித்தும் அறிந்து கொள்ளும்படியாக நான் மேன்மைப்படுத்துவேன் உன்னை என்று சொல்லி தைரியப்படுத்துவதாக நாம் பார்க்கிறோம். ஜோசுவாவுடைய ஊழியத்தின் ஆரம்பத்தில் தேவன் ஜோசுவாவை பலப்படுத்துகிறார். ஜோசுவா சோர்ந்து போய்விடாதபடி தேவன் இந்த வார்த்தைகளை சொல்லி நிறுத்திவிடவில்லை. அதோடு கூட நடப்பில் அங்கே நடக்கக்கூடிய காரியத்தை பார்க்கும்போது யோர்தானை பிளக்குகிறார். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, எரிகோவை உடைக்கிறார். ஆமென். இதை கண்ட ஜனங்கள் இஸ்ரவேலர் ஜோசுவாவோடு கர்த்தர் இருக்கிறார் என்றும் மோசே கூட பயந்தது போல ஜோசுவாவுக்கும் பயந்து கீழ்ப்படிந்து நடந்தார்கள் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, அப்படியானால் நம்முடைய தேவன் நம்மோடு இருப்பதை மற்றவர்களுக்கு அறியும்படி செய்வது எதற்காக என்று பார்க்கும்போது, முதலாவது நம்மை மேன்மைப்படுத்தும்படியாக தேவன் சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்றும் ஜோசுவாவை கொண்டு யோர்தானை பிளந்து கர்த்தர் நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா தடைகளையும் பிரச்சனைகளையும் மனிதர்களையும் ஆண்டவர் விலக்கி ஓட கிருபை செய்வார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஜோசுவாவை கொண்டு யோர்தானை பிளந்தவர் நம் தேவன். அதுபோல இன்று நமக்கு விரோதமாக எழும்புகிற அநேக தடைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, பிரச்சனையை உண்டு பண்ணுகிற மனிதர்களும் உண்டு. அவைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மை விலக்கி அவர்களை ஓட கிருபை செய்வார். எனக்கு அருமையானவர்களே, முதலாவது தேவன் நம்மோடு இருப்பதை அறிவதற்கு தடைகள் விளங்கும், எதிர்ப்புகள் அகலமும் நாம் நம்முடைய அக்கம் பக்கத்தில் உள்ள ஜனங்கள் எரிச்சலாயிருக்கிறார்கள். அவர்கள் ஒன்றுமில்லாமல் ஆவார்கள் என்று நாம் தைரியம் கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காத போகும் என்று ஆண்டவருடைய வாக்கு சத்தம். எனவே நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நாம் தைரியமாக இருக்க வேண்டும். நமக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று மட்டும் அறிந்து நிதானித்து நாம் அவர் மேல் நம்பிக்கை வைத்து கடந்து போவோமே ஆனால் பெரிய காரியங்களை நாம் பார்க்க முடியும். எனவே இங்கு பார்க்கும்போது ஜோசுவா கூட இருந்ததை அவர் வெளிப்படுத்துகிறார். யோர்தானை பிளந்தார் என்று பார்க்கிறோம், எரிகோவை உடைத்தார் என்று பார்க்கிறோம், அவருக்கு விரோதமாய் வரக்கூடிய ஜனங்களை விரட்டி அடித்தார் என்று பார்க்கிறோம். இன்றும் அதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.
அது மட்டுமல்ல, தேவன் நம்மோடு இருக்கிறதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஐஸ்வர்யம் கனமும் உம்மால் வருகிறது, தேவன் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்தில் தத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அல்லேலூயா என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த வசனத்தின்படி ஐஸ்வர்யமும் கனமும் ஆண்டவர் தந்து நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அதைத்தான் இங்கே காட்டுகிறது. தேவன் ஒரு மனிதனோடு இருந்தால் அவன் எவ்வளவு எளியவனாயிருந்தாலும் அவனை உயர்த்துவது லேசான காரியம் எனக்கு அருமையானவர்களே. ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிப்போமேயானால், அவர் சிறிய சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்களை பிரபுக்களோடு உட்கார செய்யவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய கரம் செய்கிறதை கவனியுங்கள் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். புழுதியில் இருந்து சிறியவனை கர்த்தருடைய கரம் எடுக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லாதபடி குப்பைக்குள் கர்த்தருடைய கரம் சென்று எளியவனை எடுத்து உயர்த்துகிறதாம். ஹல்லேலூயா. மனிதர் ஒருவேளை உயர்த்த உயர முயற்சிப்பது உண்மைதான். ஆனாலும் தேவன் ஒரு மனிதனை உயர்த்த மேன்மைப்படுத்த வேண்டுமேயானால் அது ஒரு நிமிடத்தில் ஆகும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கர்த்தருடைய கரம் நம்மோடு இருந்தால் நாம் எவ்வளவு எளிய நிலைமையில் இருந்தாலும் கர்த்தரால் உயர்த்த முடியும். கர்த்தருடைய கரம் நம்மோடு இருந்தால் நாம் எதிரிகளை விரட்ட முடியும். நம்மை எதிர்க்கிறவர்களை மீது, எரிச்சல் உண்டாக்குறவர்கள் மீது நம்மை வெட்கப்படுத்தக்கூடிய ஆட்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். எனவே நம்மை மேன்மைப்படுத்தக்கூடிய தேவன் நமக்கு உண்டு. எனக்கு அருமையானவர்களே, அந்த ஜோசவோடு கூட இருந்த கர்த்தர் இன்று நம்மோடு கூட இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் நம் தேவன் என்று. இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, பயப்படாதீர்கள், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்று காண்கிற அந்த சத்துரு நமக்கு விரோதமாய் எழும் எல்லாவற்றையும் அவர் விரட்டி அடித்து நம்மை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.